அதாவது ஸ்டாலின் பொய் தான் பேசுவார், ஆனால் இங்க இருக்கிற செந்தில் பாலாஜி பொய்யே முதலீடாக கொண்டவர் இந்த செந்தில் பாலாஜி. இன்றைக்கு 10 ரூபாய்னா அனைவருக்குமே தெரியும், தெரியுமில்ல? தமிழகத்தில் 6000 மதுக்கடைகள் இருக்குது. ஒவ்வொரு நாளும் டாஸ்மாக் கடையில் 1.5 கோடி பாட்டில் விற்குது. ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா அதிகமாக கொடுத்து விலைக்கு விற்கிறாங்க. இப்படி ஒரு நாளைக்கு 1.5 கோடி பாட்டில் விற்கின்ற போது ஒரு நாளைக்கு 10 ரூபா அதிகமாக வாங்குறதுனால 15 கோடி இந்த டாஸ்மாக் கடையில் மட்டும் முறைகேடு நடந்திருக்குது. மாசத்துக்கு 450, வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 5400 கோடி. 4 வருஷத்துல 22,000 கோடி கொள்ளை அடித்தவர் யாரு? அதே போல போக்குவரத்து துறையில அம்மா இருக்கின்ற பொழுதே இப்படி தவறு செய்த காரணத்தினால்தான் அவரை நீக்கப்பட்டாங்க. மின்சாரத்துறையில பல்லாயிரக்கணக்கான கோடி ஊழல், டிரான்ஸ்பார்மர் வழக்கு நீதிமன்றத்தில் இருக்குது. அப்பவும் ஊழல் செஞ்சாங்க. சிறைக்கு போன பிறகு ஊழல் செய்கின்றவர் யாரு? டிரான்ஸ்பாரம். அந்த ஊழல்ல தப்பிக்கவே முடியாது, தப்பிக்கவே முடியாது, விடவே மாட்டோம் நாங்க. சக்கரம் சுழன்று இருக்குது, கீழே இருக்கிற சக்கரம் மேலே வரும். அடுத்த ஆண்டு அதிமுக ஆட்சி வளரும். யார் யார் தவறு செய்கிறார்களோ அவர்களெல்லாம் சட்டத்தின் முன் நிறுக்கப்பட்டு தண்டனை பெற்று தரப்படும். அதே போல டாஸ்மாக்ல இன்றைக்கு இடி ரெய்டு நடந்து 1000 கோடி முதற்கட்டமாக முறைகேடு நடைபெற்றதா பத்திரிகையில செய்தி வந்திருக்குது. மேலும் 40,000 கோடி ஊழல் நடைபெற்றிருக்கும் என்று அங்கே செய்தியில வெளியிட்டிருக்கிறாங்க. அதுவும் அப்படியே பெண்டிங்கில் இருக்குது. அதுவும் விசாரணை மேற்கொள்ளப்படும். அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு முறையா விசாரணை மேற்கொள்ளப்பட்டு அதில் தவறு இருக்கிற பட்சத்தில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். அது மட்டுமல்ல, பொய் சொல்றான்னு சொன்னா செந்தில் பாலாஜிக்கு டாக்டர் பட்டம் கொடுத்தா பொருந்தும், உண்மைதானே? இன்றைக்கு கரூர் 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் நடந்தது. அப்போ இந்த ஆற்றிலிருந்து மணல் அள்ளுவது சம்பந்தமா மாட்டு வண்டியில திரு ஸ்டாலின் முதலமைச்சரா 11 மணிக்கு பதவியேற்றா 11:05க்கு மாட்டு வண்டியில மணல் அள்ளப்படும் என்று சொன்னார். கொடுத்தாங்களா? அந்த மாட்டு வண்டி மக்களுக்கு நாமம் போட்டதுதான் மிச்சம். எப்படி டெக்னிக்கா பேசி கவர்ச்சிகரமா பேசி ஏழைகளை ஏமாற்றுவதில் வல்லவர் செந்தில் பாலாஜி. அது மட்டுமல்ல, இந்த ஆற்று மணல் அள்ளுவதிலே அங்கே அந்த அழுகின்ற அந்த கடத்தல்காரர்களை இந்த மணிவண்ணன் என்பவர் ஒரு புகார் அளித்தார். அவரை வெட்டி சாச்சிருக்கிறாங்க, படுகொலை செய்யப்பட்டாங்கல்ல, உண்மைதானே? ஆனா வேறு விதமா கேச மாத்தி அமைச்சிருக்கிறாங்க. மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இதிலெல்லாம் யார் யார் சம்பந்தப்பட்டவர்கள், இந்த காவல்துறை பொய்யான வழக்கு ஜோடிக்கப்பட்டிருக்குது. அப்படி பொய்யான வழக்கு விசாரணைக்கின்ற பொழுது பொய்யான வழக்காக இருந்தால் சட்டப்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த தவறுக்கு உடனே கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். அது மட்டும் இல்ல, கரூர் ஒன்றியத்தில் மட்டும் 5 கொலை நடந்திருக்குது. அதோட படித்த தேர்தல் நேரத்தில் படித்த நிழலுக்கு ஒருவருக்கு ஒரு வீட்டுக்கு ஒருவருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குறாங்க. கொடுத்தாரா? அத்தனை பொய் தானே. தேர்தல் வந்து அழகா பேசுவாரு, அவருடைய பேச்சை கேட்டா அப்படியே மயங்குற மாதிரி இருக்கும். ஆனா மயக்கத்துல ஓட்டுகளை பெற்று ஆட்சிக்கு வந்த பிறகு அப்படியே அந்தர் பல்ட்டி அடிச்சிருவார். அதுதான் செந்தில் பாலாஜியுடைய வழக்கம். அதே போல ஒவ்வொரு சட்டமன்ற தேர்தலையும் ஒவ்வொரு யுத்தியை கையாளுவார். அப்படி போன முறை 2021 சட்டமன்ற பொது தேர்தலில் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒருவருக்கு வேலை தருவதாக வாக்குறுதி அளித்தார். நிறைவேற்றினாரா? அதே போல இன்றைய தினம் அரவக்குறிச்சி தொகுதியில் 25,000 குடும்பங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் 3 சென்ட் நிலம் வாங்கி கொடுத்து வீடு கட்டி தரணும்னார். சொந்த செலவுல செஞ்சாரா? அந்த மக்களை ஏமாற்றிட்டார்ல. அதுவும் தாழ்த்தப்பட்ட அருந்ததியர் மக்களை ஏமாற்றியர், சும்மா விட மாட்டாங்க மக்கள். இந்த தேர்தலில் சரியான பாடம் புகட்டுவார்கள். அதே போல தேர்தல் நேரத்தில் எல்லா வீட்டுக்கும் போய் கொலுசு கொடுத்தார். மறக்கவே முடியாது. நம்முடைய சகோதரிகளுக்கு கொலுசு கொடுத்து ஓட்டுகளை பெறுவதற்கு தந்திரமா ஒரு வேலை செஞ்சாரு. வீடு வீடா கொலுசு கொடுத்தாரு. தேர்தல் முடிஞ்ச பிறகு அந்த கொலுசை போய் விற்க போகும்போதுதான் வெளியில தெரிஞ்சது அது போலி கொலுசுன்னு தெரிஞ்சது. ஆக இந்த வாக்குகளை பெறுவதற்கு எப்படியெல்லாம் நாடகத்தை அரங்கேற்றிருப்பார் என்பதை இந்த கரூர் சட்டமன்ற தொகுதியில் இருக்கின்ற மக்கள் உணர வேண்டும். ஆக இவர்களுக்கு ஓட்டு யாரு? திரு செந்தில் பாலாஜிக்கு வாக்களிக்கக்கூடியவர்களை ஏமாற்றியவருக்கு மீண்டும் நீங்கள் வாய்ப்பு தருவீங்களா? இந்த தேர்தலில் இப்படிப்பட்ட பித்தலாட்டம் பண்றுகின்ற மோசடி பெறுகின்றவருக்கு டெபாசிட் இழக்க செய்வீங்களா தேர்தலில்?
அதே போல இந்த எழுச்சி பயணம், இந்த எழுச்சி பயணத்தை தடை செய்வதற்கு, இதை முடக்குவதற்கு எவ்வளவோ அவதாரம் எடுத்து பார்த்தார். அதையெல்லாம் மீறி தான் இங்கே குழுமி இருக்கிறீங்களா ஆயிரக்கணக்கான மக்கள். மழை வருது, ஏற்கனவே மழை வந்து போச்சு, இப்போ மழை துளிச்சிட்டு இருக்குது. இதையெல்லாம் பொருட்படுத்தாமல் அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற வேண்டும். அதுதான் நோக்கம். எவ்வளவு மழை பெய்தாலும் அதை நாங்கள் பொருட்படுத்த மாட்டோம். வெற்றி தான் நமக்கு இலக்கு. அதுக்காக இங்கே குழுமி இருக்கின்றீர்கள். எப்படி காற்றை தடை போட முடியாதோ அப்படி இங்கே எழுச்சி மிக்க தொண்டர்களை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது. அதே போல அதிமுக தொண்டர்கள் மீது தொடர்ந்து பொய் வழக்கு, கொஞ்ச நெஞ்ச வழக்கு இல்ல, அவ்வளவு வழக்குகள் போட்டிருக்காங்க. நீங்கள் எதுக்கும் அஞ்ச வேண்டாம், எதற்கும் அஞ்ச வேண்டாம். நாங்கள் உங்களுக்கு துணை இருக்கின்றோம். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் ஒரு படத்துல அழகா பாடியிருக்கிறார். இன்றைக்கு நடக்கிற பிரச்சனையே அன்றைக்கே அவர் தெரிஞ்சுதான் பாடியிருப்பார் என்று நான் கருதுகின்றேன். அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா, ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, கரூரை காப்பதே நமது கடமையடா. ஆக அந்த காலத்துல நம்முடைய முன்னோர்கள் சுதந்திரத்திற்காக போராடினாங்க, சுதந்திரத்தை நமக்கு பெற்று தந்தார்கள். அதே போல இப்பொழுது தீய சக்தி திமுக வீழ்த்துகின்ற ஒரு சூழ்நிலை வந்துவிட்டது. அதற்கு நீங்கள் அத்தனை பேரும் துணை நின்று திமுகவை வீழ்த்துவீங்களா? அது மட்டும் இல்ல, இவர் மட்டுமல்ல, திரு செந்தில் பாலாஜி மட்டுமல்ல, இப்பொழுது அந்த திராவிட முன்னேற்ற கழக அமைச்சரவையில் திமுக ஆட்சி நடந்தது. திமுக அரசுல அங்கம் வைக்கின்ற ஒரு அமைச்சர் சொன்னார், எல்லா வலைதளத்திலும் வந்தது, ஆடியோவில் வந்தது இல்ல உங்களுக்கு 30,000 கோடி. யாரு? திரு உதயநிதி அவர்களும் சபரீசன் அவர்களும் 30,000 கோடி கையிலே வைத்துக் கொண்டு என்ன செய்வது என்று தெரியாமல் தடுமாறி கொண்டிருப்பதாக செய்தி வந்ததில்ல. இதுவரைக்கும் ஸ்டாலின் மறுப்பே தெரிவிக்கல. அப்படி ஆட்சிக்கு வந்த 2 ஆண்டுகளில் 30,000 கோடி கொள்ளையடித்த அரசாங்கம் மீண்டும் வர வேண்டுமா?